அனைவருக்கும் மனமார்ந்த வணக்கங்கள் இப்போ தான் நேரில் பல பேரை சந்திக்கிறேன் ஸோ ஒரு வாரம் தாமதம் இருந்தாலும் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் விஷிங் யூ ஆல் வெரி ஹாப்பி ஹெல்தி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அண்ட் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்போ தான் வாழ்க்கையில் இருக்கிற மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நம்ம கொண்டாட முடியும் அண்ட் ஆல்சோ அட்வான்ஸ் விஷஸ் ஃபார் தை திருநாள் ஃபார் த கமிங் பொங்கல் மேடையில் அமர்ந்த பெரியவர்களுக்கும் இன்ஸ்பிரேஷன்ஸுக்கும் நண்பர்களுக்கும் அருள்தாஸ் அண்ணன் ஆனால் நான் மனோர்னா உங்களோட மிகப்பெரிய ஃபேன் நான் எனக்கு நான் வை வீட்டிலலாம் அந்த மாதிரி பேசுகிறப்ப நான் ஒரு மாதிரி உங்களை இமிடேட் பண்ணுவேன் ரொம்ப மகிழ்ச்சி உங்களை இன்னைக்கு நேரில் சந்திச்சதுல டு ஆல் தி அதர் சீனியர்ஸ் தேங்க் டு கோமல் சனோஜ் டு சீனியர்ஸ் லைக் பாக்ராஜ் சார் ராஜன் சார் அண்ட் டு எவ்ரிபடி ஆன் ஸ்டேஜ் அண்ட் இங்கே பயந்துட்டு இருந்தோம் ஒரு விதத்தில் மழை கொட்டிட போதோன்னு அதையும் தாண்டி இந்த விழாவில் ஊக்கம் கொடுக்க வந்தால் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ஃப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெட்டர்னிட்டி பத்திரிகையாளர்கள் ஊடக நண்பர்கள் எக்ஸ்டெண்டெட் ஃபேமிலி எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி அண்ட் கெரிங்இன் டு இமெயில் எனக்கு இந்த ப்ராஜெக்டு எஸ்ஆர் ராஜன் சார் அறிமுகப்படுத்தினது ஒ இஸ் ஒன் மிஸ்டர் சாய்மோரா அவருக்கும் இந்த தருணத்தில் ஐ நீட் டு சே தேங்க்யூ இந்த படத்தோடு பேக் போன் அஸ்தி வாரம் எல்லாமே இஸ் ஒன் ஒன் பர்சன் கால்டு எஸ்ஆர் ராஜன் மது சார் இன்ஃபேக்ட் பேசும்போதே எல்லாம் கஷ்டங்கள் தாண்டி தனிமரமாக நின்னார்னு சொன்னார் இதோட வேர் இந்த மரத்தோடு வேர் இமெயிலுங்கிற இந்த மரத்தோடு வேறு அவர் தான் வாட் ஐ லைக் அபவுட் ராஜன் சரிஸ் அவருக்கு சினிமா புதுசு நான் ஃபர்ஸ்ட் டைம் அவரை சந்திக்கும்போது இந்த கதையை நரேட் பண்ணார் கதையில் ஆக்சுவலி டூஸ் அண்ட் டர்ன்ஸ் ஆஸ் த டைட்டில் சஜஸ் இமெயில்னா ஆன்லைன் கேமிங் அதோட அடிக்ஷன் அதோடய பாதிப்பு மூலமாக நம்ம நம்ம எப்படி எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அது மூலமாக என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை தாண்டி ஒரு அழகான ஸ்கிரீன் பிளே ரொம்ப கமர்ஷியலி வயபுளாக அவர் டிசைன் பண்ணியிருந்தார் ஒருத்தோட மொதல் படைப்பில் இந்த லெவலுக்கு ஸ்கிரிப்ட் வைஸ் ஸ்க்ரீன் பிளே வைஸ் கண்டென்ட் எப்படி ஒருத்தர் சிந்திச்சார்னு பிரமிச்சேன் அண்ட் வாட் ஐ லைக் அபவுட் மிஸ் சினிமாவை நேசிக்கிறவர் இந்த ஐடியா இருக்குது இதை எப்படியாச்சும் ஸ்க்ரீனில் பிரதிபலிக்கிறதுக்கு நல்ல எனர்ஜிஸ் ஒன்று சேரணும் அதுக்காக சரி இந்த ஆக்டர்ஸ் இது தமிழ் கனடா பயலிங்குல்லா பண்ணலான்னு இங்கேருந்து நம்ம இமெயிலில் ஒரு ரொம்ப அழகான ஃபீமேல் இருக்காங்க ஹூ இஸ் நாட் பார்ட் ஆஃப் த ஆன் த டய ஸ்டுடியே ராகிநீதி வேதி அவங்கள இட் வாஸ் லவ்லி டு ஒர்க் வித் ஹர் ஆஸ் வெல் ரொம்ப ப்ரொஃபஷனலாக இருந்தாங்க அண்ட் சினிமாடோகிராஃபர் எடிட்டர் இந்த மியூசிக் டைரக்டர் பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும் ஆக்சுவல் சாங்ஸ்க்கும் ஜுபின் சரும் ஒரு அவிஷா அவினாஷ் கவாஸ்கர் இப்படி நல்ல எனர்ஜிஸ் எல்லாம் ஒன்று சேர்த்துக்கிட்டாரு ஃபைட் சீக்வன்ஸஸ் எல்லாம் பீர் மாஸ்டர்னு ஒருத்தர் பண்ணியிருந்தார் ஃபைட்டுக்கு ரெஃபரன்சஸ் எல்லாம் பார்க்கும்போது ஐ ஃபெல்ட் இந்த ஜாக்கி சான் படங்களோ இல்லை குங்ஃபு சார்ந்த படங்களோட ரெஃபரன்சஸ் எல்லாம் எடுத்தாங்க இதெல்லாம் எப்படிடா நம்ம ரெப்ளிகேட் பண்ண போகிறோம்னு தோன்றிட்டு இருந்துச்சு அப்போது பீர் மாஸ்டர்னு ஒருத்தர் நேபாளில் இருந்து வந்தார் கோமல் ரொம்ப அழகாக சொன்னாங்க காது கிழிஞ்சு போச்சு அதுக்குன்னு வாழ்த்துக்கள்னு அவங்க சொல்லலை பட் ஸ்வீட் ஆஃபர் தேங்க்ஸ் டு மென்ஷன் தட் பட் ஐ திங்க் அந்த வழியெல்லாம் இது கடவுள் நகரத்தில் திரையில் படம் கரை சேர்ந்து ப்ராப்பராக சேர்றப்ப அந்த வழியெல்லாம் தெரியாது ராஜன் சரோடு இந்த துணிச்சலுக்கு அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐ ஐ விஷ் எம் ஆல் த பெஸ்ட் பிகாஸ் இந்த படத்தின் மூலமாக நிறைய கற்றுக்கிட்டு இருந்திருப்பார் உறுதியாக நம்ம எடுக்க போகிற கண்டென்ட்டை நேர்த்தியாக எடுக்க முடிஞ்சிச்சா எல்லா எனர்ஜியும் சரியாக வந்துச்சா நிறைய ஏரியாஸில் ஏமாற்றங்கள் எல்லாமும் அவருக்கு அனுபவிச்சார் பட் ஐ திங்க் ஒரு பக்கபலமாக எஸ்ஆர் ஃபிலிம் ஃபேக்ட்ரின்னு ஒரு பேனரும் எஸ்ஆர் ராஜன் ஒரு டைரக்டரை அறிமுகப்படுத்துறதுக்கு இந்த என்டையர் அனுபவம் ஒரு பியூட்டிஃபுல்லான தருணமாக அமைஞ்சிருக்கு ஐ விஷ் ஹிம் ஆல் தி வெரி பெஸ்ட் அண்ட் இமெயில் இனிமேல் உங்கள் கையில் ஸோ ப்ளீஸ் உங்களோட அன்பு ஆதரவு என்றென்றும் தேவை பிளீஸ் கீப் சப்போர்ட்டிங் அஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் ஏ மனமார்ந்த நன்றி தேங்க்யூ இமெயில் படத்தின் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினருக்கும் மீடியா ப்ரெஸ் மீடியாவுக்கு எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எனது இதுதான் முதல் மேடை ஃபஸ்ட் டைம் இந்த நேரத்தில் அமீர் சார் ஃபஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணார் அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் விஜய் சேதுபதி சார் டீசர் ட்ரெய்லரை டீசரை ரிலீஸ் பண்ணதுக்கு அவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஈமெயில் படம் வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் இதில் ஆக்ஷன் காமெடி சென்டிமெண்ட் எல்லாமே இருக்குது இந்த படத்தில் ரெண்டு சாங்கு மூணு ஃபைட்டு வச்சுருக்கேன் இது மொத்தம் வந்து அஞ்சு ஸ்டேட்டில் ஷூட் பண்ணியிருக்கேன் பாம்பே கோவா கர்நாடகா தமிழ்நாடு பாண்டிச்சேரி இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்க சாங் மியூசிக் வந்து அவினாஷ் கவாஸ்கர் பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஜூபின் முப்பது படத்துக்கு மேலே பண்ண என்ன அரும நண்பர் செல்வம் டிஓபியாக பண்ணியிருக்காரு ஒளிப்பதிவாளர் எடிட்டர் ராஜேஷ்குமார் அவர் சொல்லவே தேவையில்லை தங்கமகன் இல்லாத பட்டதாரி கந்தசாமி நிறைய படங்களை வெற்றி படங்களை வந்து எடிட்டாக பண்ணியிருக்காரு அவருடைய முழு எனக்கு சப்போர்ட் இருந்தது அதேமாரி செல்வம் சாரும் சரி ஃபுல் சப்போர்ட் பண்ணி எனக்கு இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க இது எல்லாமே எஃபெக்ட் ராண்டி படத்துடைய முதுகெலும்பு மியூசிக் அண்ட் எஃபெக்ட்டு ராண்டி என்ன நல்லா பண்ணியிருப்பார் எதோடைய பிரம்மாண்டாக பண்ணது என்னுடைய ஃப்ரெண்டு கிச்சா கிருஷ்ணமூர்த்தி படத்தை பாருங்க படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது வந்து ஒரு ஆன்லைனுடைய ஸ்கேம் கதை ஜி வேறு எனக்கு வேறு என்ன பேசுறது தெரில இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் ஒரு பப்ளிக்கிட்ட சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை நன்றி வணக்கம் ரொம்ப நாள் கழித்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷம் அதுவும் இந்த புத்தாண்டு ஆரமிச்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இங்கே கிடச்சிது டு கம் ஃபார் திஸ் ஈவெண்ட் அது முக்கியமாக உங்களை சந்திக்கிறதுக்காகவே நான் வந்தேன் அண்ட் மேடையில் இருக்கிற எல்லாருக்கும் வணக்கம் இமெயில் இட்ஸ் அ வெரி கரண்ட் ட்ரெண்டிங் டைட்டில் த டைட்டில் இட் செல்ஃப் ஒரு பெரிய ஈர்ப்பு கண்டிப்பாக இருக்குது எல்லாருக்குமே இமெயில்னால் என்னன்னு தெரியும் அது தெரியாத குழந்த கூட இருக்காது அந்த அளவுக்கு வந்து இமெயில் அப்படிங்கிறது வந்து ஒரு வெரி எப்படி சொல்கிறது ரொம்ப கேட்சி டைட்டில்னு கண்டிப்பாக சொல்லலாம் கண்டிப்பாக அது சம்திங் டு டூ வித் இன்டர்நெட் அண்ட் சம்திங் டு டூ வித் யூனோ தெர் இஸ் அ ஒரு கதை கண்டிப்பாக இருக்குது கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது இவங் எஸ்ஆர் ஃபிலிம் ஃபேக்ட்ரி எஸ்ஆர் ராஜன் அவர்கள் வந்து இந்த படம் வந்து எழுதி இயக்கியிருக்காங்க சவுண்ட்ஸ் லைக் தேர் இஸ் அ லாட் ஆஃப் கண்டென்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் பேசுகிறத வச்சு பார்க்கும்போது சம்திங் டு டூ வித் கேமிங் அப்படின்றது தெரியுது இந்த கேம்னாலே பிரச்சனை தான் அது எந்த பிக் பாஸ் கேமாக இருந்தாலும் சரி அது வந்து ஃபோனில் இருக்கிற கேமாக இருந்தாலும் சரி இட் டெஃபினெட்லி ஹேஸ் சம்திங் டு டூ வித் மைண்ட் கேம் இருக்கும் கண்டிப்பாக அது எந்த கேமாக இருந்தாலும் அந்த மைண்ட் அதில் இன்வால்வ் ஆகும் ஸோ அந்த மைண்டுங்கிறது வந்து அவ்வளோ ட்ரிக்கியான ஒரு விஷயம் அந்த மைண்ட் நம்ம வந்து என்ன தான் கேமுக்குள்ளே போனாலும் நம்மளோட மைண்டை வந்து ரொம்ப ரொம்ப ப்ரொடெக்டடாக வைக்கணும் அது எந்த கேமாக இருந்தாலும் சரி லைஃப்லையும் சரி நம்மளோட மைண்டை நம்ம தான் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் அது இந்த காலத்து ஜென்ரேஷனில் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு ஏன்னா சின்ன பிறந்த குழந்தைக்கு கையில் கூட கூட ஐ ஐபேடை கொடுத்துடுறாங்க ஃபோனை கொடுத்துடுறாங்க அதுங்களுக்கு எல்லாமே தெரியுது சின்ன குழந்த அவங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்ற காலம்லாம் போயிடுச்சு ஸோ தே நோ மோர் தென் அஸ் போய் எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணுறது கொள்வது மை கிட்ஸ் ஆல்சோ யூஸ் டு பி என்னோட குட்டி பொண்ணு ஜெயாலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வயசில் ஃபோனு உள்ள போய் அந்த ஆப்பிளில் போய் பே பண்ணிவிடும் மாதம் மாதம் வந்து பில்லு வரும்போது மட்டும் ஒரு நைன்டி நைன் ருபீஸ் போயிட்டே இருக்கும் என்னடா இந்த நைன்ட்டி நைன் ருபீஸ்னால் ஏதோ ஒரு கேமுக்கு போய் போட்டுட்டு அது மந்த்லி ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது ரெண்டு வயசு மூணு வயசு ஸோ கிட்ஸ் ஆர் வெரி ஸ்மார்ட் பட் அங்கே தான் நம்ம கற்றுக்கணும் தட் கிட்ஸுக்கு எவ்வளோ எக்ஸ்போஸ் பண்ணணும் எதில் எக்ஸ்போஸ் பண்ணணும் அவங்களுக்கு நல்லது கெட்டது கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த இந்த படத்து படத்தில் வந்து அந்த மாதிரி சம்திங் டு டூ வித் கேம் அண்ட் கெட்டிங் அடிக்டட் அண்ட் அதனால் வந்த ஒரு சில ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது நிறைய ஆக்ஷன் இருக்குது படத்தில் நிறைய பெண்கள் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ தட் இஸ் சம்திங் புதுசாக இருந்தது பார்க்கும்போது அண்டு ரிச்சாக எடுத்திருக்காங்க நான் சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு ரிச்சாக நல்லா லொக்கேஷன்ஸ் அண்ட் ஆல் தட் ஸோ கண்டிப்பாக இதில் வந்து ஒரு படம் எடுத்து இன்னைக்கு வந்து இந்த ஸ்டேஜ் வரைக்கும் வர்றது எவ்வளோ பெரிய விஷயம்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸோ இந்த அளவுக்கு வந்து அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஒரு பெரிய விஷயம் பண்ணுறாங்க ஸோ ஆல்வேஸ் நீங்கள் ப்ரெஸ் மீடியா வந்து சொல்லவே வேண்டாம் நீங்கள் எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவீங்க அது எந்த படமாக இருந்தாலும் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க பட் மக்களும் வந்து எஃபர்ட் எடுத்து ஏன்னா இந்த மாதிரி சின்ன படங்கள் நியூ கமர்ஸ் வச்சு எடுக்கும் போது தியேட்டருக்கு போய் பார்க்கறதுக்கான எஃபர்ட் கண்டிப்பாக எடுக்கணும் அது வந்து இந்த ட்ரெய்லர் எல்லாம் பார்க்கும்போது தே ட் கெட் பட் இந்த சப்ஜெக்ட் சவுண்ட்ஸ் இன்ட்ரெஸ்டிங் ஸோ ஹோப்ஃபுல்லி வித் உங்க சப்போர்ட் இந்த படம் வந்து மக்களிடையில வந்து ஒரு நல்ல ஒரு ரிவ்யூஸ் வரணும் அண்ட் ஐ விஷ் த டீம் அண்ட் எஸ் ஆர் ராஜன் அண்ட் ஆல் தி ஆக்டர்ஸ் அண்ட் டெக்னீஷியன்ஸ் ஆல் த பெஸ்ட் அண்ட் கண்டிப்பாக இந்த மாதிரி படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ ஐயா பாக்யராஜ் அவர்களும் நானும் நிறைய படத்திற்கு வாழ்த்துவதற்காக அழைப்பார்கள் அப்படித்தான் அருமை தம்பி சக சக்தி சரவணன் இங்கே அழைத்தார் நான் எல்லா படம் போல தான் இருக்கோம் எல்லா பல நல்ல படங்கள் வந்திருக்கு பண்ணியிருக்காங்க ஒரு சில படங்கள் ஒரு மாதிரி இருக்கும் சரி எல்லாத்தையும் நம்ம எல்லாத்தையும் ஒரே லெவல் பார்க்க முடியாது ஆனால் இந்த படத்தை நான் சுமாராக தான் வந்தேன் ஆனால் ரொம்ப அற்புதமா இது ஒரு சின்ன படம் சொல்லவே முடியாது சின்ன படமே இல்லை நல்ல படம் செலவுகள் பண்ணியிருக்காங்க ரிச் பண்ணியிருக்காங்க ஒரு மசாலா படம் குஜாலா இருக்குது மசாலா மசாலா தான் அது தேவை தேவை அதுக்குன்னு ஒரு இருக்காங்க அது குஜால் அதையும் சேர்த்திருக்காரு ஓடி போச்சா இனி வரவே கூடாது தமிழ் சினிமா பக்கம் வரவே கூடாது யார் ஒருவருக்கு மரியாதை கொடுத்து படத்தில் போட்டு நடிக்க வைக்கிறீங்களோ அவங்க ப்ரொடியூசருக்கு மரியாதை கொடுத்து அந்த ப்ரமோஷனுக்கு வரணும் அந்த ப்ரமோஷனுக்கு வர்றதே அதுவும் படம் எடுக்கிற காலத்திலிருந்து அதிகமா பண்ணி அவங்க சொல்லல நடிக்க தெரியாதவங்களுக்கு இயக்குனர் கத்து கொடுக்கிறார் குழந்தை கத்து கொடுக்கிற மாதிரி ஒரு களிமண்ண பொம்மை பிடிக்கிற மாதிரி இயக்குனர்கள் பல நடிகர்கள் உருவாக்குறாங்க உருவாக்கி வந்த பிறகு படம் வெற்றி பெற்ற யார் கிட்ட போறாங்க ஹீரோ ஹீரோயின் கிட்ட ஏதோ மரியாதை கொடுத்து தம்பி அசோக் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் வராம இருந்திருக்கலாம் ஆனா இன்னைக்கு ப்ரொடியூசருக்கும் தனக்கும் நாம நடிச்சிருக்கோம் வரணும் கலந்துக்கணும் நம்ம ஹீரோ சிலர் சிலர் மரியாதை கொடுக்குறாங்க நம்ம எல்லாரையும் குறை சொல்லலை ஆனால் மரியாதை கொடுக்காத ஒருவேளை அவங்க வெளியூர் ஷூட்டிங்கில் இருக்கலாம் சிலர் அப்படி அவங்க கிட்ட தேதி கேட்காம நாம ஒரு தேதியை வச்சுட்டு அந்த நாளில் வாங்கினா வெளியே ஷூட்டிங் இருந்தால் வர முடியாது அவங்கள மன்னிச்சிடலாம் ஆனால் படத்தில் நடிச்சுட்டு நல்லா வீட்டில் கஞ்சியோ கூழோ இங்கே வந்தால் ஆர்லிக்ஸ் போன் விட்டானு குடிச்சு உடம்ப கொஞ்சம் ஏத்திக்கின்னு அடுத்த படத்துக்கு தயாராகிட்டு ப்ரமோஷனுக்கு வரலன்னா மிகப்பெரிய கஷ்டம் அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி இருந்தால் ஆனால் நம்ம அவங்கள கேட்டு வைக்கணும் நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வச்சுட்டு அவங்க வரலன்னா வருத்தப்படக்கூடாது அவங்க மேலே குறை சொல்லக்கூடாது நாம் அப்படிப்பட்ட ஆள் இல்லை தவறு செய்கிறோம் தான் கண்டிக்கிறோம் நல்லது செய்கிறவங்களாம் பாராட்டுறோம் இந்த படம் என்ன கஷ்டப்பட்டீங்களோ அதெல்லாம் தெரியாது எனக்கு படம் சூப்பர் படம் ஒரு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அது ரெண்டு பருக்கி எடுத்து நசுக்கி பார்க்குறாங்க நல்லா வந்திருந்தா பானை வந்துருச்சு நான் நசிக்கு மட்டும் பார்க்கல அதை வாயில போட்டு ருசிச்சு பார்த்தேன் நல்லா இருந்தது சாங் நல்லா இருந்தது ஃபைட் நல்லா இருந்தது கேமரா நல்லா இருந்தது எடிட்டிங் நல்லா இருந்தது நீங்கள் எடுத்த ஒவ்வொரு வீடு இடம்லாம் ரிச்சாக இருந்தது அழகர் எந்த குறையுமே இல்லை அதனால் இது ஒரு வெற்றி படம் சின்ன படங்க வெற்றி பெற்றிருக்காங்கன்னா வெற்றி பெற்றிருக்கு சமீப காலமாக இந்த ஓராண்டு இரு சின்ன சின்ன படங்கள்லாம் பெரிய படம் ஆயிடுச்சு பல பெரிய படங்கள் சின்ன படமா போயிடுச்சு கோடி நூறு கோடியில் போயிடுச்சு அஞ்சு கோடி பத்து கோடி எல்லாம் பெரிய டாடா இருகப்பற்று குட் நைட் இப்படி போர் தொழில் இப்படி பல படங்கள் வெற்றி பெற்று அதனால இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும் நம்பி நீங்க ஒரு நல்ல இயக்குனராக வருவீங்க சின்ன படம் எடுக்கவே முடியல பெரிய படம் தயாரிப்பாளர்கள் கோடி கோடியாக இருக்கேன்னு சரி சின்ன படம் எடுக்கவே முடியல எடுத்து வந்தாலும் ரிலீஸ் பண்ணுற கஷ்டம் ஃபைனான்ஸ் கொடுக்கல ஆனால் மாண்பு தமிழக முதல்வர் அவர்கள் மிக அற்புதமான ஒரு திட்டத்தினை அறிவித்து ஒரு பால் சினிமா உலகம் வர எல்லாத்திலேயே எல்லோர் வயிற்றிலும் பால் ஊற்றிருக்கிறார்கள் பூந்தமல்லியில் நூற்றி நாற்பது ஏக்கரில் ஐநூறு கோடி ரூபாய் செலவு திட்டத்தில் ஒரு அற்புதமான ஃபிலிம் சிட்டி ஒன்றை உருவாக்குவதற்கு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள் இது அவர் மைண்டில் பல காலமாக இருந்திருக்கு நான் போன வருஷம் அவரை வெயிட் பண்ணும்போது நான் ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன் டாக்டர் கலைஞர்கிட்டே நான் ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன் ராமோஜரா ஃபிலிம் சிட்டி மாதிரி தமிழகத்தில் அந்த இதை மூடிட்டாங்க நம்ம தரமணி அந்த ஃபிலிம் சிட்டியை மூடிட்டதால் நான் அப்போ தான் ஒரு லெட்ரு கொடுத்து இல்லை இங்கே தமிழ்நாட்டுக்கு வேணும் சிறுபட தயாரிப்பாளர்கள் பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க பெரிய படங்கள்லாம் ஹைதராபாத் போகிறாங்க இல்லை பாம்பேயில ஷூட் பண்ணுறாங்க பல பெரிய படங்கள் பெரிய ஹீரோக்கள் படங்கள்லாம் பாம்பேயில் ஷூட் பண்ணாங்க பொன்னியின் செல்வன் போல விஜய் படம் வாரிசு அப்புறம் அஜித் படம் எல்லாம் ஹைதராபாத் அப்போனா இங்கே இருக்க தொழிலாளிகள் கதி என்ன இங்கே தமிழ் பணம் பூரா அந்த போனால் ஆக அந்த நூற்று நாற்பது ஏக்கரில் ஐநூறு கோடியில் ஒரு திரைப்பட நகர் உருவாகும் என்று மாண்பு தமிழக முதல்வர்கள் அறிவித்தது தமிழ் திரையுலகத்தையே இன்பத்தில் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது நான் ஒரு வேண்டுகோளை கூட வச்சிருக்கேன் தமிழ் சினிமாவுக்கு கலைஞர் எல்லா முதலமைச்சரும் நல்லா பண்ணியிருக்காங்க நம்ம யாரையும் குறை சொல்ல ஆனால் எல்லாரை விட டாக்டர் கலைஞர் மிக அதிகமாக பண்ணியிருக்கார் பத்தாண்டுகளாகவே தமிழ் சினிமாவுக்கு சிறுமுதலீட்டு பட நகர் உருவாகிவிட்டால் சிரமம் குறையும் செலவு குறையும் அப்படிப்பட்ட திரைப்பட நகருக்கு டாக்டர் கலைஞர் திரைப்பட நகர் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று நான் பணிவோடு முதல்வரை வேண்டி கேட்டுக் கொள்கிறேன் இந்த படம் நான் ஒரு போராட்டமே நடத்தினேன் ஆன்லைன் எத்தனை குடும்பங்கள் அழிந்து விட்டது ஆயிடுறாங்க எத்தனை மாணவர்கள் எழுந்தோம் ஆக அதை தமிழக அரசு ஒரு தீர்மான சட்டமன்றத்தில் ஆன்லைன் தடை சட்டம் கொண்டு வந்து ஆளுநருக்கு அனுப்புனா அது அவரு சரியான கவனத்தை செலுத்தாமல் பண்ணி அப்புறம் அது கோட்லேயும் அது தோல்வி அடைஞ்சிச்சு ஆனால் உயிரை இழக்கிற பொருள் நஷ்டப்படுக்கிற குடும்பத்தை கெடுக்கிற ஆன்லைன் டிக்கெட்டுக்கு என்ன சட்டம் சண்டை சட்டம் உயிரை விட என்ன இருக்குது ஆகவே அப்படிப்பட்ட விஞ்ஞான வளர்ச்சி வேண்டும் ஆனால் அந்த விஞ்ஞான வளர்ச்சி உயிர் பறிப்பதாக குடும்பங்களை அழிப்பதாக இருக்கக்கூடாது என்பதான் வேண்டுகோள் இந்த இமெயில் படத்தின் மூலமாக ஒரு கிரைம் ஒரு த்ரில்லர் பல குடும்பங்களை கெட்டு போகிற விஷயங்களை சொல்லி அப்படி வேண்டாம் நல்வழிப்படுத்துகிற ஒரு படமாக அமைந்திருக்கும் என சொல்லி இயக்குனர் தயாரிப்பாளர் எஸ் ஆர் ராஜன் அவர்களை இன்றக்கே ராஜன் வாழ்த்துகிறேன் வாழ்க வெல்க நன்றி வணக்கம் வணக்கம் மேடையில் இருப்பவர்களை எல்லாம் நான் அறிமுகம் பண்ணல அவங்க நிறைய அறிமுகமாயிட்டு இன்னும் அறிமுகத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க நிறைய வெற்றி படங்களை எடுப்பதற்கு ரொம்ப ஆர்வத்துடன் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் உங்களை பார்த்து கொண்டு இந்த இடத்துல வந்து நம்ம வந்து எஸ் ஆர் ராஜன் சார் வந்து ஜூது நம்மளை எப்படி சூது பண்ணி கவ்வுது அப்படின்னு ஒரு படம் எடுத்திருக்காரு அந்த படத்தில் நான் பெங்களூரில் போய் ஒரு ரெண்டு நாள் ஷூட்டிங்கில் இருந்தேன் ஆனால் நல்ல டைலாக்லாம் அருமையாக இயக்கி கொண்டு போயிருக்காரு அதுக்கு எதிரில் உள்ள கேரக்டரை எப்படி நம்ம மயக்கணும் அதன் பிறகு வந்து மனோபாலா சார்கிட்ட எப்படி டைலாக் டெலிவரி பண்ணி பேசணும் எல்லாம் ஒன்று விடாத கவனித்து அருமையாக எழுக்கியிருக்காரு இந்த கதையை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகும்போது எப்படி வெற்றி பெறணும்னு டைலாக்லாம் ரொம்ப ரூமில் போட்டு சிந்தித்து யோசனை பண்ணி ஒன்று ஒன்றா எழுதியிருக்கார் இந்த படம் வெற்றி வ வெற்றி பெறத்துக்கு நான் வாழ்த்தி வணங்கி விழுகிறேன் நன்றி வணக்கம் இமெயில் அவர் பாருங்கள் பாலாஜி எப்படியெல்லாம் டெஸ்ட் பண்ணுறாரு பாருங்க அங்கே வெளியில் வந்து இயற்கை சீற்றம் காத்துட்டு இருக்குது திடீர்னு சொல்லுவாங்க வானம் கிஞ்சிச்சு மேகம்லாம் மேகெல்லாம் கிஞ்சி போச்சு தப்ப தபன்னு தண்ணி கொட்டி அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சுக்கோங்கன்னு வேறு சொல்லியிருக்காங்க அப்படி இருந்தும் பாலாஜி மீண்டும் வளர்த்துட்டு இருக்கிறார் நன்றி வணக்கம் இளைஞரேன் அந்த சின்ன படங்களுக்கு கவர்மெண்ட்டு கண்டிப்பாக ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து நாலு தேட்டர் இருக்குன்னா ஒரு தேட்டர் கண்டிப்பாக சின்ன படங்களை கொடுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும்னு பல தடவை சொல்லியாச்சு என்ன சின்ன படங்கள் எப்படி வரும் ஸ்கிரீனுக்கு வந்தால் தானே ஜனங்க பார்த்து அதுக்கப்புறம் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க ஸ்க்ரீனே கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது எப்படி பண்ண முடியும் ஸோ அதனால் கவர்மெண்ட் நினச்சது அப்படின்னு சொன்னோம்னா இப்போ எப்படி இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க ஐநூறு கோடியில் ஒரு சினிமா சீரழிஞ்சிடக்கூடாது சினிமாவுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நல்ல விதமாக உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து இதையும் இப்படி தேட்டரில் வந்து ஒரு தேட்டராவது ஒரு சின்ன படத்தை கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சட்டம் வந்தது அப்படின்னா சிறு முதலீட்டாளர் படங்களுக்கு எல்லாருமே ஒரு காலத்தில் வந்து சின்ன படத்தில் புதுசாக அறிமுகமாகிற மாதிரி தான் எல்லாமே இருந்தாங்க ஸோ அதுக்கப்புறம் தான் ஒவ்வொருத்தரும் பெருசாக வளர்ந்துருக்காங்க அதனால் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி அவர் ராஜேஷ் சார் ரொம்ப வருத்தமாக தான் சொன்னார் ஒரு அஞ்சு பேர் தான் அதை தவிர்த்து வேறு படங்கள் ஒன்றுமே இன்றைக்கி ஓடுற மாதிரி இல்லை அப்படி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருந்தார் ஸோ அதுதான் தான் அவர் பேசும்போதும் வந்து மனம் விட்டு பேசி அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டையும் அப்ரிஷியேட் பண்ணார் இப்போ படத்து ஈமெயில் நம்ம அசோக் ரொம்ப கொடுத்துச்சவர் அவர் ரொம்ப அதிர்ஷ்டசாலி ஏன்னா படம் பார்க்கும்போது பாட்டு மற்ற இடங்கள்ல கண்கொள்ளா காட்சின்னு சொல்லுவாங்க பாட்டு அது டைரக்டர் படத்தில் பார்த்தோன்னு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அது அவர் பாட்டிலெல்லாம் நடிக்கும்போது அவருக்கு நேரில் நம்ம தான் ஸ்க்ரீனில் தான் பார்க்குறோம் அதில் ஒரு டேக் ஓகே டேக் தான் மாறும் ஆனால் அவர் அசோக் அப்படி இல்லையா எல்லா டேக்கும் தப்பு தப்பாக கவுண்ட் பண்ணி சூரியலா சித்திரங்களை சொன்னேன் தப்பு தப்பாக செஞ்சால் ஒரு அஞ்சாயிரம் டேக்கு அஞ்சாயிரம் கட்டி பிடிக்கலான்னு அந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு தெரியல இதில் போடும்போது ஒன்று போட்டிருந்தாங்க என்னென்னா ஈமையில் என்னென்னலாம் மோசடி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் தான் பாசிட்டிவும் இருக்கும் அதே மாதிரி நெகட்டிவும் இருக்கும் அதனால் எது விஞ்ஞான கண்டுபிடிப்பு வந்தாலும் அதில் எதாவது ஒரு பாசிட்டிவ் இருந்தாலும் இன்னொரு நெகட்டிவும் ஒரு சைடு இருக்கத்தான் செய்யும் ஸோ அதனால் அதில் இந்த மோசடி அப்படின்னு சொல்லும்போது நாட்டில் சினிமா அதில் தான் ஆன்லைனில் தான் மோசடிங்கிறது இல்லை ராஜன் சார் பேசும்போது கரெக்டாக கவனிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நாட்டில் லைசன்ஸோடு எவ்வளோ மோசடி நடந்துட்டு இருக்குன்னு ஏன்னா நம்ம வாங்கியிருப்போம் பர்மிஷன் வாங்கிட்டு போயிருப்போம் ஆனால் அவங்க காசு கேட்பான் ஊட்டி வரைக்கும் இங்கேருந்து போயிருப்பா எல்லோரும் போனதுக்கப்புறம் அங்கே ஒரு இது வச்சுருக்கான் அங்கே ஒரு தனி யூனியன் ஒன்று வச்சுக்கிட்டு இங்கே தான் கார் எடுக்கணும் இதெல்லாம் வந்து எத்தனை கஷ்டங்களை வந்து தயாரிப்பாளர்கள் சந்திக்கிறது ஸோ அந்த மாதிரி நிறையா அந்த மாதிரி தப்புகள் தவறுகள் நாட்டில் அந்த மாதிரி மோசடிகள் கண்ணுக்கு தெரிஞ்ச நிறைய நடக்குது என்னென்னா ஒவ்வொருத்தரும் அவங்க ஃபீல் பண்ணணும் அவங்கவுங்க தனி மனிதன் வந்து நம்ம தனி மனிதன் அல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணால் தான் இந்த மோசடிங்கிறது நிற்கும் நம்ம செய்கிறது ஒவ்வொன்றும் வந்து நம்ம ஒருவனை மட்டும் போகிறதில்ல அப்படின்ட்டு ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு இன்சிடென்டு பாரீஸில் இருந்து லண்டன் போகிறதுக்காக இல்லை லண்டன் டு பாரிஸ் போகிறதுக்கு ஹூவர் கிராஃப்டில் போனோம்னா நிறையா அது கொஞ்சம் வித்தியாசமாக அது தண்ணியிலையும் இல்லை நான் சொல்கிறது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் ஃபேமிலியோடு போயிருந்தப்போ தண்ணியிலேயே இது பண்ணாமல் அப்படியே மேலாலேயே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்ட்டு ஆனால் அங்கே போய் இறநதுக்கு அப்புறம் பாரிஸ் போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் ட்ரெயினில் இது பஸ்ஸில் தான் போக வேண்டியிருக்கும் அதனால் ஃப்ளைட்டில் போனோம்னா முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் போயிடலாம் பட் இதில் போயிட்டு அதுக்கப்புறம் பஸ்ஸில் போகணும் ஆனால் சைட் சீயிங் நல்லா இருக்கும் போது அதை ப்ரிப்பேர் பண்ண ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளும் சைட் சீயிங் பார்த்துக்கிட்டே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அங்கே போய் ஹோர் கேப்பில் இறங்கணுன்னே பஸ்ஸில் தான் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லாம் ஆல்ரெடி டிக்கெட் ரிசர்வ் பண்ணியிருந்தேன் பஸ்ஸில் ஏறிட்டோம் ஏறினதுக்கப்புறம் வந்து பஸ்ஸு புறப்படுற நேரம் அப்போ திடீர்னு தட திரு கதவை தட்டி திறந்த ஒரு இங்கிலீஷ் லேடி யாரோ ஒருத்தி எந்த நாட்டுக்கு அறிய தெரியல உள்ளே வரந்தான் கண்டக்டர் வந்து ஸ்டாப் பண்ணிட்டான் சாரி அப்படின்ட்டு என்னென்னா இல்லை டிக்கெட்டு ஃபுல்லாயிடுச்சு சீட் இல்லை அதனால் உட்கார முடியாது சாரின்னா அந்த அம்மா வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க என்னென்னா இவங்க வந்து பாரிஸ் போய் வேறு ஒரு ஃப்ளைட்டு பிடிச்சி அவங்க வேறு நாட்டுக்கு போகணும் ஸோ அந்த ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் ஒரு நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ அவங்க இங்கே தங்கி அதுக்கப்புறம் அடுத்த ஃப்ளைட்டு பிடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமான ஒரு சமாச்சாரம் அந்த அம்மா அழுகிற மாதிரி ஆயிட்டாங்க கெஞ்சுறாங்க ஆனால் இவன் டிரைவர் இந்த கண்டக்டர் ஒத்துக்க மாட்டேங்க எனக்கு வேலை போயிடும் ஏன்னா சீட்டு இல்லாமல் நான் வந்து ஒரு ஆளை நான் நின்றுட்டு வர்றேங்கிறேன் அப்படி நிற்க வச்சேன்னு சொன்னோம்னா என்னை வழியில் பிடிச்சிட்டாங்கன்னா ஏன் வேலை போயிடும் ஐ எம் ஸோ சாரி அப்படிங்கிற அந்த அம்மா கெஞ்சுறாங்க ஏன்னா இது ஃப்ளைட் விட்டுட்டான் எனக்கு அவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு அவன் சீட் இல்லாமல் நான் வந்து முடியவே முடியாது அப்படின்னு எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் ட்ரைவர் அவன் கண்டக்ட்டு கேட்ட சீட்டு இதுதான் பிரச்சனையா ஆமாங்க சீட் இல்லாமல் அவன் நின்றுட்டு வந்தான்னா யாராவது பார்த்தானே வழியில் தெரியும் பிடிச்சிக்குவான் அதனால் நான் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன் அப்போ நான் என் பொண்ணு வந்து ஆறு வயசு அவள் நான் அதுக்கு சீட்டு டிக்கெட்டு வாங்கியிருந்தேன் நான் சொன்னேன் என் பொண்ணை கூப்பிட்டு என் மடியில் உட்கார வச்சுக்கிட்டு அவன் வந்து சீட்டில் உட்கார வச்சுரு டிக்கெட் போட்டு கொடுத்துரு அப்படின்னு அவன் த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் சார் டிக்கெட் எடுத்திருக்கீங்க உட்கார உட்காரச்சு யோ எம் என் மடியில் உட்கார வைக்கிறது எனக்கு கஷ்டமாக பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து உடனே சரின்னு சொல்லி அவன் அவங்க அழுகிறது பார்த்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அப்புறம் அவனும் வந்து டிக்கெட்டுக்கு வாங்கிட்டு உட்கார வச்சுட்டான் என்ன எதுக்கு சொல்ல வரேன்னா இது எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து வண்டி மூவ் ஆகும்போது ஒரு லேடி பக்கத்தில் உட்காந்துருந்த ஒரு இங்கிலீஷ்கார் லேடி என்னை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அப்படியே பார்த்துட்டு மெல்ல ஆர் யூ ஃப்ரம் இந்தியா அப்படின்னா எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது என்னென்னா நம்ம நாட்டுக்கு நம்ம சின்ன வேலை தான் செஞ்சோம் ஆனால் யூ ஃப்ரம் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கேட்குறாங்க அப்படின்னா அப்போ இந்தியாவுக்கு இந்தியாவில் இருக்கிற இந்தியன்ஸ் எவ்வளோ மரியாதைக்குரிய கூட இருப்பாங்கன்னு அந்த அம்மா நினச்சிருப்பாங்க அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது அதனால் மனிதர்கள் யாருமே வந்து தனி மனிதர்களே கிடையாது நம்மளை நம்பி நம்ம வீடு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு நம்ம ஊர் பேர் காப்பாற்ற வேண்டி இருக்குது அதுக்கப்புறம் நம்ம டிஸ்ட்ரிக் பேரை காப்பாற்ற வேண்டிக்குது அப்புறம் தமிழ்நாடுன்னா தமிழ்நாடு காப்பாற்ற வேண்டி இருக்குது அதுக்கப்புறம் இந்தியாவுடைய இதை காப்பாற்று அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனி மனிதனும் வந்து கடமைங்கிறது அப்படி ஒன்று இருக்குது அந்த கடமை வந்தது அப்படின்னு சொன்னோம்னா இந்த மோசடி அப்படிங்கிறது வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்போ தான் குறையும்